Police மா அதிபரின் நியமனத்தில் தலையிடப் போவதில்லை, ஜனாதிபதி அறிவிப்பு. ரணில் பசில் இன்று இரவு முக்கிய சந்திப்பு. நாட்டின் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி வெளியானது. யாழில் இடம்பெற்ற படுகொலை செய்யப்பட்ட சிறை கைதிகளுக்கான நினைவேந்தல். ராஜபக்சக்களை பாதுகாக்கவே அரசாங்கம் முஸ்லிம்களிடம் மன்னிப்பு கோர தீர்மானம், வரிகார் சுட்டிக்காட்டு. மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதிக்கே நிறைவேற்று அதிகாரம் உண்டு, சுசில் பிரேமஜயந்த. வன ஜீவராசிகள் திணைக்களத்தினால் நூற்று முப்பது நபர்களுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட வழக்கு. சுயாதீன வேட்பாளராக களமிறங்கும் ரணில் வெளியான அறிவிப்பு. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை பிளவுபடுத்தியது ரணில்தான், நாமல் குற்றச்சாட்டு. தமிழீழ தேசத்தின் பெருமகன் தம்பாப்பிள்ளை மகேஸ்வரன் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் மரியாதை வணக்கம். யாழ்ப்பாணத்தவர்கள் இறப்பது சிங்களவர்களுக்கு மகிழ்ச்சி, ஜே ஆர் ஜெயவர்தன தெரிவித்ததாக ஸ்ரீதரன் தெரிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். போலீஸ் மாதிபரி நியமனம் தொடர்பான விடயங்களில் தலையீடு செய்வதை தவிர்த்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவித்துள்ளார்.
பொலிஸ் மா அதிபரின் நியமனம் தொடர்பான விடயங்களில் தலையீடு செய்வதை தவிர்த்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தனவுக்கு அறிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி இன்றைய தினம் அறிவிக்கப்பட்டுள்ளது. பொலிஸ் மா அதிபரின் நியமனம் தொடர்பாக ஜனாதிபதிக்கு சட்ட ஆலோசனை கிடைத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தேர்தல் கால பகுதியில் இரண்டு வாரங்களுக்கு ஒரு முறை பதில் பொலிஸ் மா அதிபரை நியமிக்க வேண்டிய தேவை ஏற்படும் என சட்ட வல்லுநர்கள் ஜனாதிபதிக்கு எடுத்துரைத்துள்ளனர். மேலும் இந்த நியமனத்தை முன்னிலைப்படுத்தி தனக்கு எதிராக மனுக்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படக்கூடும் என்றும் சட்ட வல்லுநர்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு தெரியப்படுத்தியுள்ளனர். எனவே பொலிஸ் மா அதிபர் விடயத்தில் தலையீடு செய்வதை நான் தவிர்த்துக் கொள்வதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தனவுக்கு அறிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்சவுக்கும் இடையில் இன்றிரவு விசேட சந்திப்பு நடைபெறவுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலில் தமக்கு ஆதரவு வழங்குமாறு பசில் ராஜபக்சவிடம் ரணில் கூறியுள்ளார். எனினும் மொட்டு கட்சியின் நிலைப்பாட்டை பசில் உறுதியாக தெரிவிக்கவில்லை. இருவருக்கும் இடையில் நேற்றிரவும் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. எனவே ஜனாதிபதி தேர்தலில் மொட்டு கட்சியின் ஆதரவு ரணில் விக்ரமசிங்கவுக்கு கிடைக்கப்பெறுமா அல்லது இல்லையா என்பது இன்றைய கூட்டத்தின் பின்னர் தெரிய வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டின் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி நடைபெற உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி ஏற்றுக்கொள்ளப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ராஜகிரிய சரண மாவட்டத்தில் அமைந்துள்ள தேர்தல் ஆணைக்குழு அலுவலகத்தில் வேட்பாளர்கள் தமது வேட்புமனுக்களை தாக்கல் செய்ய முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போதைய ஜனாதிபதியின் பதவிக்காலம் எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினேழாம் தேதியுடன் நிறைவடைய உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை சிறைகளிலும் தடுப்பு முகாம்களிலும் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் பல்வேறு காலகட்டங்களில் சாவினை தழுவிய தமிழ் அரசியல் கைதிகளை நினைவு கூர்ந்து நினைவஞ்சலி செலுத்தும் நிகழ்வுகள் இடம்பெற்றன.
குறித்த நிகழ்வானது வெலிக்கடை சிறை படுகொலை இடம்பெற்ற நாளான நேற்றைய தினம் மாலை மூன்று ஐந்து மணிக்கு யாழ்ப்பாணம் தந்தை செல்வா கலையரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நினைவு சின்னமாக மரக்கன்றுகள் வழங்கி வைக்கப்பட்டன. இந்த நிகழ்வில் சர்வமத தலைவர்கள், இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா, தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ ஐங்கரநேசன், ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கலைப்பீட பீடாதிபதி ரகுராம், அரசியல் கைதிகளின் பெற்றோர், உறவினர்கள், முன்னைநாள் அரசியல் கைதிகள், சர்வகட்சி அரசியல் பிரதிநிதிகள், ஆறு திருமுருகன், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் ஆசிரியர் சமூகத்தினர், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர்.
கோவிட் தொற்றில் மரணித்த முஸ்லிம் பிரஜைகளின் சடலங்களை எரித்து குற்றச்செயலிலிருந்து ராஜபக்சவினரை பாதுகாத்து அதிகாரிகள் மீது குற்றம் சுமத்தவே தற்போது அமைச்சரவை முஸ்லிம் சமூகத்திடம் மன்னிப்பு கோர தீர்மானித்திருக்கின்றது என பாராளுமன்ற உறுப்பினர் மரிக்கார் தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற அரச நிதி முகாமைத்துவம் மற்றும் பொருளாதார நிலை மாற்றம் சட்ட மூலங்கள் மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இதனை தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில், கோவிட் தொற்றில் மரணித்த முஸ்லிம் பிரஜைகளின் சடலங்களை எவ்வித விஞ்ஞான ரீதியான தீர்மானமும் இல்லாமல் எரிப்பதற்கு ராஜபக்ச அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருந்தது. அந்த அரசாங்கத்தின் இந்த தீர்மானத்தால் ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகமும் மிகவும் வேதனை அடைந்தது. இதனால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் இன்னும் அதன் வேதனையை உணர்ந்து வருகின்றனர். இவ்வாறான நிலையில் அரசாங்கம் வெறுமனே முஸ்லிம் மக்களிடம் மன்னிப்பு கோரி இதிலிருந்து தப்பிக்கொள்ள முடியும் என நினைப்பது அரசாங்கத்தின் முட்டாள்தனமான விடயம். ராஜபக்சக்களை இந்த குற்றத்திலிருந்து பாதுகாத்த அதிகாரிகள் மீது பழி சுமத்தவே அரசாங்கம் திடீரென இவ்வாறான தீர்மானம் ஒன்றை எடுத்துள்ளது. அப்படியானால் சடலங்களை எரிப்பதற்கு அதிகாரிகள் விஞ்ஞான ரீதியில் அல்லாமல் ஆலோசனை வழங்கியிருந்தால் அந்த தீர்மானத்தை எடுத்தவர்கள் யார்? அப்போது அமைச்சரவையில் இருந்தவர்கள் ஏன் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் இருந்தார்கள்? ஆனால் இடம்பெற்ற சம்பவங்களுக்காக முஸ்லிம் மக்களிடம் மன்னிப்பு கோரி தேர்தலில் முஸ்லிம்களின் வாக்குகளை பெற்றுக் கொள்ளலாம் என அரசாங்கம் நினைத்து கொண்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட முஸ்லிம் வேதனையை இந்தளவு குறைத்து மதிப்பிட வேண்டாம். அதற்கான நட்டஈடு அரசாங்கத்துக்கு கிடைக்கும். அரசாங்கம் உண்மையில் முஸ்லிம் சமூகத்திடம் மன்னிப்பு கோருவதாக இருந்தால் இந்த சம்பவத்தின் உண்மையான குற்றவாளிகளை தேடி அவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அதேபோன்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு நட்டஈடு வழங்கப்பட வேண்டும். இனவாதத்தை அடிப்படையாக கொண்டு அன்றைய அரசாங்கம் கோவிட் தொற்றில் மரணித்தவர்களை எரிப்பதற்கு தீர்மானித்தது.
அதில் எவ்வித விஞ்ஞான ரீதியான அடிப்படையும் இல்லை. எனவே சஜித் பிரேமதாசா தலைமையிலான அரசாங்கத்தில் இந்த தவறுக்கு காரணமான அனைவருக்கும் எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பாராளுமன்ற உறுப்பினர் மரைக்கார் தெரிவித்துள்ளார்.
நிறைவேற்று அதிகாரம் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதிக்கே காணப்படுகின்றது என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பு பேரவை நிறைவேற்று அதிகாரத்தில் ஒரு பகுதியாகும். நிறைவேற்று அதிகாரம் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதிக்கு காணப்படுகிறது. அமைச்சரவையில் கலந்துரையாடி தீர்மானங்களை மேற்கொள்ள முடியாது. அமைச்சரவையில் கலந்துரையாட முடியுமே தவிர தீர்மானங்களை மேற்கொள்ள முடியாது. பொலிஸ் மா அதிபர் நியமனம் தொடர்பாக நீதிமன்ற இடைக்கால தடை விதித்துள்ளது. அந்த விடயம் தொடர்பாக ஒன்பது பேரினால் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. உயர்நீதிமன்றத்தின் தீர்மானத்தினை அமைச்சரவையில் பரிசீலிக்க முடியும். நீதிமன்ற தீர்ப்பு தொடர்பாக நாம் கேள்வி எழுப்பவில்லை. ஆனால் அந்த தீர்மானத்தினை நடைமுறைப்படுத்துவது யார் என்ற கேள்வி எழுகிறது. அரசியலமைப்பு பேரவையின் அனுமதியுடன் வழங்கப்பட்ட நியமனம் ஒன்றுக்கு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. எனவே பொலிஸ் மா அதிபர் நியமனம் தொடர்பாக அரசியலமைப்பு பேரவையில் மீண்டும் கலந்துரையாடப்படும் என அவர் தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவு கரையில் வயல் சுண்டிக்குளம் பகுதிகளை அண்மித்துள்ள மக்கள் நூற்று முப்பது பேருக்கு எதிராக வனஜீவராசிகள் திணைக்களத்தினால் தொடுக்கப்பட்ட வழக்கு நேற்றைய தினம் முல்லைத்தீவு நீதிமன்றில் எடுத்துக் கொள்ளப்பட்டது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டாம் ஆண்டு தொடக்கம் மக்கள் பயிர் செய்து வாழ்ந்து வரும் நிலையில் குறித்த இடத்தில் உள்ள மக்கள் தம் காணிகளை துப்புரவு செய்தமை அடுத்து வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் அது தமக்குரிய காணி என முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தனர். சுண்டிக்குளம் தேசிய பூங்காவுக்குள் உட்சென்றமை, தாவரங்களை வெட்டி வெளியாக்கியமை, காணிகளை வெளியாக்கியமை, பாதைகளை அமைத்தல் மற்றும் பாதைகளை பயன்படுத்தியமை போன்ற காரணங்களை முன்வைத்து குறித்த வழக்கு பதிவு செய்யப்பட்டது. குறித்த வழக்கானது கடந்த வருடம் டிசம்பர் ஏழாம் திகதி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்றைய தினம் இடம்பெற்று இரண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வழக்கு தவணையிடப்பட்டது. அதற்கமைய நேற்றைய தினம் வழக்கானது விசாரணைக்காக முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. குறித்த வழக்கு தொடர்பாக மீள்பரிசீலனை செய்து இவ்வழக்குகள் தொடர்பான குற்றச்சாட்டு பத்திரம் தாக்கல் செய்ய வேண்டியிருப்பின் தாக்கல் செய்யுமாறு நீதிமன்றத்தினால் வழக்கு தொடுநர் தரப்புக்கு கடந்த தவணையில் அறிவுறுத்தப்பட்டு இந்த வழக்கானது மூன்றாக பிரித்து இம்மாதம் பத்தொன்பதாம் திகதி, இருபத்தி ஐந்தாம் திகதி, இருபத்தாறாம் திகதிகளுக்கு தவணையிடப்பட்டது. அதற்கமைய கடந்த பத்தொன்பது அன்று இடம்பெற்ற வழக்கில் எதிர்வரும் டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் திகதிக்கும் நேற்று இடம்பெற்ற வழக்கு எதிர்வரும் டிசம்பர் மாதம் இருபதாம் திகதிக்கும் தவணையிடப்பட்டுள்ளது. இதேவேளை இன்றும் ஓர் வழக்கு இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயாதீன வேட்பாளராக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே போட்டியிட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
அதன்படி ரணில் சார்பாக ஜனாதிபதி சட்டத்தரணி ரொனால்ட் சி பெரேரா சற்று முன்னர் தேர்தல் ஆணைக்குழுவில் சுயாதீன வேட்பாளருக்கான கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டின் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடாத்துவதற்கான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் இன்று வெளியிடப்பட்டுள்ளது. இதேவேளை ஆணைக்குழுவின் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவரின் கையொப்பத்துடன் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகியுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு எதிர்வரும் பதினைந்தாம் தேதி கோரப்பட உள்ளது.
தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு, மக்கள் விடுதலை முன்னணி உள்ளிட்ட அமைப்புகள் என பல அரசியல் கட்சிகளையும் பிளவுபடுத்தியது ரணில் விக்ரமசிங்கதான் என நாமல் ராஜபக்ச குற்றம் சாட்டியுள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கியதன் ஊடாக பிளவடைந்தது. ரணில் விக்ரமசிங்கவுக்கு நாம் முழுமையான ஆதரவை வழங்கினோம். எமக்கு ஏற்புடையதற்ற செயற்பாடுகளை செய்தாலும் வார்த்தையில் கூட நாம் எதுவும் சொல்லவில்லை. எனினும் கட்சி என்ற விதத்தில் கட்சியை பிளவுபடுத்தியதே எமக்கு கிடைத்த ஆதரவாகும். அதனால் எதிர்காலத்தில் நாம் அரசியல் தீர்மானம் ஒன்றை எடுப்போம். நாம் ரணில் விக்ரமசிங்கவுக்கு உண்மையாகவே உதவி புரிந்தோம். அவர் மொட்டு கட்சிக்கு அவ்வாறு செய்யவில்லை. அவரது பழக்கத்துக்கு அதனை செய்தார். அவரை கொண்டு வரும் போது நாம் அதனை அறிந்திருந்தோம். ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, நல்லாட்சி அரசாங்கம், மக்கள் விடுதலை முன்னணி, தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு ஆகியவற்றையும் அவர் பிளவுபடுத்தியுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவுடன் நாம் இன்றும் கலந்துரையாடுகின்றோம். சரியான இடத்துக்கு வருவாரேயானால் அரசாங்கம் தொடர்பில் கலந்துரையாடுவோம். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் அனைவருடனும் கலந்துரையாடுவோம். அதன் பின்னர் இறுதி தீர்மானம் எடுப்போம் என குறிப்பிட்டுள்ளார்.
ஜூலை கலவரம் இடம்பெற்ற போது அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த ஜே ஆர் ஜெயவர்தன இந்திய ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது யாழ்ப்பாணத்தவர்கள் இறப்பது சிங்களவர்களுக்கு மகிழ்ச்சி என தெரிவித்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
இன்றைய தினம் நாங்கள் நிதி சட்ட மூலங்களுக்குள் இங்கு உரையாற்றி கொண்டிருக்கின்ற அதே நேரம் இந்த நாட்டிலே மிகவும் ஒரு சிறந்த இடதுசாரி கொள்கை உடையவராக வாழ்ந்து இந்த மண்ணோடும் மக்களோடும் வாழ்ந்த நவ சமசமாஜ கட்சியினுடைய தலைவராக இருந்து இந்த நாட்டினுடைய இடதுசாரி கொள்கையிலே இறுதி வரை தளராத ஒரு மனிதனாக தன்னை அடையாளப்படுத்திய கலாநிதி விக்ரமபாகு கருணாரட்ன அவர்கள் இந்த மண்ணிலே இருந்து விடை பெற்றிருக்கிறார். தன்னுடைய எண்பத்தொரு வயதில் காலமாகிய அவரை இந்த சபையிலே நான் நினைவு கொள்கிறேன். மிக முக்கியமாக சிறந்த இடதுசாரி கொள்கைவாதியும் நவ சமசமாஜ கட்சியினுடைய தலைவரும் ஈழத்தமிழர் உரிமை நிலைப்பாட்டில் இது இறுதி வரை ஒரே நிலைப்பாட்டை கடைபிடித்து வந்த முற்போக்கு அரசியல்வாதி கலாநிதி விக்ரமபாகு கருணாரத்ன அவர்களுக்கு எமது ஆழ்ந்த அஞ்சலிகள். அவரின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திக்கிறோம். தமிழர் பிரச்சனைகளில் எப்போதும் ஒரே கொள்கையை கடைபிடித்து அது தொடர்பான போராட்டங்களில் முன்னிலை வகித்தவர். சிங்கள தேசிய இனத்தில் பிறந்த இனவாதம் இல்லாத ஒரு பெருமனிதன். அவ்வாறான ஒரு நல் மனிதனை இந்த தேசம் இழந்திருக்கிறது. தமிழ் மக்களுக்கு சுயநிர்ணய உரிமை உண்டு. தமிழர்கள் இந்த நாட்டிலே தங்களுக்கென்று உரித்தான தனி தேசமாக வாழ்வதற்கு உரித்துடையவர்கள் என்று மிகவும் ஆணித்தரமாக சிங்கள மக்கள் மத்தியிலே ஒரு படித்த கலாநிதியாக, படித்த ஒரு கல்விமானாக, ஒரு பல்கலைக்கழக விரிவுரையாளராக சிங்கள மக்களுக்கு எடுத்து கூறிய ஒரு மிகப்பெரிய மாமனிதனை தமிழர்கள் இழந்திருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். அதனால் தமிழர்கள் சார்பாக கலாநிதி விக்ரமபாகு கருணாரட்ன அவர்களுக்கு நான் இந்த உயர்ந்த சபையினூடாக என்னுடைய அஞ்சலிகளை செய்து கொள்கிறேன். மிக முக்கியமாக இன்றைய நாள் நான் வீரகேசரி பத்திரிகையிலே சற்று முன்னர் நான் படித்து கொண்ட ஒரு விடயத்தை கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களை நான் இந்த சபையிலே பதிவு செய்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் நாள் தமிழின படுகொலை நினைவு நாளாக பிரகடனப்படுத்துவதற்கான தீர்மானம் கனேடிய பாராளுமன்றத்தில் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. இது கனடா செய்த ஒரு மிகப்பெரிய தமிழ் மக்களுக்கான ஒரு வரப்பிரசாதமாக உலக அரங்கிலே எங்களுக்கு கிடைத்த ஒரு குரலாக நான் நினைக்கிறேன். இலங்கையிலே பொறுப்புக்கூறலை கனடா தொடர்ந்தும் வலியுறுத்தும் என்பது இன்றைய செய்தியின் தலையங்கம். வீரகேசரி பத்திரிகையிலே வந்திருக்கிற ஒரு தலையங்கம். கருப்பு ஜூலை கலவரத்தில் உயிரிழந்தவர்கள், இந்த கலவரம் என்ற சொல்லை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. இருந்தாலும் அவருடைய ஒரு நாட்டின் பிரதமரின் சொல்லை நிராகரிக்கிற உரிமை இல்லை. இங்கே நடந்த இன அழிப்பு நடவடிக்கையில், கருப்பு ஜூலையிலே நடைபெற்ற இன அழிப்பு நடவடிக்கையில் உயிரிழந்தவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களை நினைவு கூர்ந்திருக்கும் கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ மனித உரிமை பா மனித உரிமைகளை பாதுகாப்பதில் முன்னிற்போர் என்ற ரீதியில் இலங்கையில் நலிவுற்ற சமூகங்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் பொறுப்புக்கூறல் உறுதி செய்யப்பட வேண்டும் என தமது அரசாங்கம் தொடர்ந்தும் வலியுறுத்தும் என தெரிவித்துள்ளார். இது இலங்கை வரலாற்றில் ஒரு கரும்புள்ளியான மாதம் என்பதையும் இந்த ஜூலை கருப்பு ஜூலை மாதத்தை அவர் மிக தெளிவாக பதிவு செய்திருக்கிறார். கனடா நாடு எங்களுக்காக பல தடவைகள் குரல் கொடுத்திருக்கிறார்கள். இதோடு மட்டும் நின்று விடாமல் இன்று பிரித்தானியாவினுடைய பிரதமராக பதவியேற்றிருக்கின்ற கேர் ஸ்டாமர் அவருடைய கட்சி சார்ந்து ஒரு தமிழ் பிரதிநிதியாக முதன் முதல் பிரித்தானிய பாராளுமன்றத்திற்கு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிற உமா குமரன் அவர்களையும் இந்த இடத்திலே நான் வாழ்த்துகிறேன். ஒருபுறம் கனடாவுக்கும் பிரித்தானியாவுக்கும் ஒரு பெரிய பங்கு இருக்கிறது. தமிழர்கள் மீது நடத்தப்பட்ட இனப்படுகொலைக்கான நீதி இன்னும் கிடைக்கவில்லை. நீதி விசாரணைகள் இன்னும் சரியாக முன்கொண்டு செல்லப்படவில்லை. அவற்றுக்கான நிதி நீதி விசாரணைகளை வழங்குவதில் கனடா எடுத்திருக்கின்ற ஒவ்வொரு முடிவுகளையும் ஒவ்வொரு நாடுகளும் வலியுறுத்த வேண்டும், வற்புறுத்த வேண்டும், தீர்மானங்களாக நாடாளுமன்றத்திலே கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் இந்த இடத்திலே நான் மிக முக்கியமாக சொல்ல விரும்புகிறேன், ஜே ஆர் ஜெயவர்தன அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருந்த பொழுது அப்பொழுது இருந்த ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்தினுடைய அமைச்சர்களான சிறில் மத்தியூ, லலித் அத்துலத் முதலி, காமினி திசாநாயக்கா, ரஞ்சன் விஜயரத்ன போன்றவர்களுடைய தலைமையிலே அந்த நேரம் ஒரு மிகப்பெரிய இன அழிப்பு நடவடிக்கை கொழும்பிலும் மலையகத்திலும் நடந்திருந்தது. அரச ஆதரவுடன் தமிழர்களுடைய கலை கலாச்சாரத்தை அளித்தார்கள், தமிழர்களுடைய பாரம்பரிய வாழ்வை அளித்தார்கள். அந்த நாட்களிலே நாற்பத்தொரு வருடங்கள் இன்று கடந்திருக்கிறது. தொடர்ந்து ஜூலை இருபத்தி மூன்றிலிருந்து ஏழு நாட்கள் நடந்த இந்த மிகப்பெரிய அழிப்பு நடவடிக்கைகளில் ஐயாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி எட்டு பேர் பலியாகினார்கள். ரெண்டாயிரத்தி பதினைந்து பேர் காயங்களோடு உயிர் தப்பிக் கொண்டார்கள். நானூற்றி அறுபத்தாறு பேரை இதுவரை காணவில்லை. அறுநூற்றி பதினைந்து பேர் பாலியல் துஷ்பிரயோகங்களுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்டோர் உள்ளக இடம்பெயர்வுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். நான் ஏன் இதனை இந்த இடத்திலே குறிப்பிடுகிறேன் என்றால், இவ்வளவு நடந்து நாற்பத்தி ஒரு வருடங்கள் கடந்திருக்கிற பொழுது கனடாவினுடைய பிரதமர் இன்று தன்னுடைய மனக்கவலையை பதிவு செய்கிறார். பிரித்தானியாவுக்கு வந்திருக்கிற பிரதமர் இதை பற்றி சிந்திக்க வேண்டியவராக இருக்கிறார். ஏனைய நாடுகளும் இங்கே இருக்கின்ற, நான் நினைக்கிறேன் எங்களுடைய இந்த நாடாளுமன்றத்தில் இருக்கின்ற நீதி அமைச்சரும் தமிழர்களுக்கு நடந்த இந்த அநீதி தொடர்பிலே அவர் ஒரு மன்னிப்பை இந்த பாராளுமன்றத்திலே கோரியிருந்தார். அது கூட நான் ஒரு வரலாற்றின் பதிவாக எடுக்கிறேன். உங்களிடம் இருக்கிற புரிதல், இன நல்லிணக்கம், உங்களிடம் இருக்கிற எண்ணங்கள் ஒரு முன்னேற்றத்தை அல்ல ஒரு துளியளவாவது ஒரு முன்னேற்றம் நோக்கி நகர்ந்திருக்கிறது. அந்த விஜயதாச ராஜபக்ச அமைச்சர் அவர்களுக்கு நான் இந்த இடத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நாற்பத்தொரு வருடங்கள் கடந்து நீங்கள் இந்த அளவுக்காவது சிந்தித்திருப்பது ஒரு ஒரு மிகப்பெரிய விஷயம். ஆனால் இத்தோடு நிற்பது மட்டுமல்ல, இதனை பரந்து பாருங்கள். இந்த நாட்டிலே நாங்களும் நீங்களும் சேர்ந்து இரண்டு தேசிய இனங்களாக, இரண்டு தேசத்துக்குரியவர்களாக நாங்கள் இந்த நாட்டை கட்டி வளர்த்தால் இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் எவ்வளவு தூரம் வளரும் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். குறிப்பாக மலேசிய நாட்டில் இருக்கிற பினாங்கு மாநிலம் என்பது கிட்டத்தட்ட இன்று பதினெட்டு லட்சத்துக்கு மேற்பட்ட தமிழர்களை கொண்டிருக்கிறது. அந்த மாநிலத்துக்கான நிதி அதிகாரம் அந்த மலேசிய அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட பொழுதுதான் அந்த பினாங்கு மாநிலத்தில் முதலீடு செய்யப்பட்ட முதலீடுகள் மலேசியாவினுடைய பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்தியது. அதே போலதான் இங்கே வடக்கு மாகாணத்துக்கு இருந்த ஒரு முதலமைச்சர் முதலமைச்சர் நிதியத்தை கூட தொட ஆரம்பிக்க முடியாமல் தடுத்து வைக்கப்பட்டார். ஆகவே வடக்கிலும் கிழக்கிலும் ஒரு நிரந்தரமான அரசாட்சியை நீங்கள் தமிழர்களுக்கு வழங்கி தமிழ் பேசும் மக்களுடைய அந்த அரசாட்சியிலே அவர்கள் நிதி, போலீஸ், காணி அதிகாரங்களோடு இந்த நாட்டுக்குள்ளே ஒரு ஆட்சியை அவர்கள் நடாத்துவார்களானால் அது ஒரு சமஷ்டி அடிப்படையில் மீள பறிக்கப்பட முடியாத அது கௌரவமான ஆட்சி முறையாக அது இருந்தால், தமிழர்கள் தங்களை ஆளுகின்ற ஒரு சுயாட்சியாக அது அமைக்கப்படுகிற பொழுது இலங்கையினுடைய பொருளாதாரம் இன்றும் நீங்கள் நிதி சட்டங்களை பற்றி பேசிக் கொண்டிருப்பதை விட இன்னும் மேன்மை தங்கியதாக, ஒரு பொருளாதார வளம் பொருந்தியதாக அது மாறும். குறிப்பாக பினாங்கு மாநிலத்தில் இருக்கிற தமிழர்களும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்களும் சரி, இன்று உலகமெல்லாம் பரந்து வாழுகின்ற தமிழர்கள் எல்லாம் இந்த நாட்டிலே முதலீடு செய்யக்கூடிய மிகப்பெரிய அளவான ஒரு பெரிய வரலாற்றினுடைய அடையாளம் இங்கு உருவாக்கப்படும்.
මිනිත්තු දෙකක කාලයක් තියෙනවා.
அதனால் தான் நான் குறிப்பிடுகிறேன், நீங்கள் வெறுமனே நிதி இல்லை, பொருளாதார மந்தம், இந்த நாடு பொருளாதாரத்தில் மாற முடியவில்லை என்கிறீர்கள். ஆனால் இந்த பொருளாதாரத்திலே நான் குறிப்பிடுகின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை கலவரம் நடைபெற்ற பொழுது இந்த மண்ணிலே இருந்த கிட்டத்தட்ட ஐயாயிரம் தமிழ் வர்த்தக நிலையங்கள் அழிக்கப்பட்டன. அவருடைய வர்த்தக சாம்ராஜ்யம், தமிழர்களுடைய வர்த்தக சாம்ராஜ்யமே இல்லாமல் போனது. ஆனால் இன்றும் நீங்கள் தமிழர்களுக்கு ஒரு அந்த அவர்கள் தங்களை தாங்களே ஆளக்கூடிய இந்த நாட்டுக்குள் சுயாட்சியை வழங்க முனைந்தால் இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் இன்னும் பல முன்னேற்றங்களை நோக்கி நகரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஐம்பத்தி ஆறாம் ஆண்டுகளில் அனுராதபுரத்தில் இருந்த கிட்டத்தட்ட இருபத்தையாயிரம் தமிழ் குடும்பங்கள் அங்கிருந்து இடம்பெயர்த்து அனுப்பப்பட்டார்கள். அவர்கள் வன்னியினுடைய பல பகுதிகள் இன்றும் கிளிநொச்சி மாவட்டத்தின் தர்மபுரம் பகுதியிலே வாழுகின்றவர்கள் ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தர்ம அனுராதபுரத்திலே இருந்து இடம்பெயர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அதே போல மலையகத்திலே இருந்து இடம்பெயர்க்கப்பட்டு எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் குடியேறியவர்கள். எங்களுடைய எங்களுடைய இடங்களில் நடந்த பல இடப்பெயர்வுகள் இவையெல்லாம் இப்பொழுது விசாரிக்கப்படுவதில்லை, சிந்திக்கப்படுவதில்லை. அதனால் தான் நான் குறிப்பிடுகிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூலை படுகொலைக்கு நாற்பத்தோரு வருஷங்கள். ஆனால் ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நடந்த அனுராதபுரம் இன சுத்திகரிப்புக்கு எத்தனை வருடங்கள் என்று சிந்தித்து பாருங்கள். ஆகவே பல இடங்களில் மலையகத்தில் இருந்த மக்கள் எவ்வாறு அனுப்பப்பட்டார்கள். இன்று அம்பாறை மாவட்டத்திலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மட்டக்களப்பு மாவட்டத்திலும் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஓராம் ஆண்டில், ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறாம் ஆண்டில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளில், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் இருக்கிற மக்கள் தொகையை பாருங்கள். அன்று வாழ்ந்த தமிழர்களுடைய தொகைகள் இன்று தமிழர்களுடைய தொகை எவ்வாறு குறைந்து ஒரு மூன்றாவது நிலைக்கு சென்றிருக்கிறது என்றால் எவ்வாறு தமிழர்கள் இந்த இடங்களிலிருந்து துரத்தப்பட்டிருக்கிறார்கள், அவருடைய நிலங்கள் எவ்வாறு பறிக்கப்பட்டிருக்கிறது, அவர்கள் அந்த மண்ணிலே இருந்து எவ்வாறு அகற்றப்படுகிறார்கள். இன்று கிழக்கு தமிழர்களுடைய கையிலே இருந்து அவருடைய சொந்த நிலங்கள் பறிக்கப்பட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා. කාලය අවසන් ඔබතුමා.
ஆகவேதான் கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இந்த நாட்டினுடைய நல்லிணக்கம் என்பது, நீதி என்பது வெறும் கனேடிய பிரதமர் சொல்லுவதனால் மட்டும் உங்களுக்குரியதாக அல்ல, அல்லது ஒரு பிரித்தானிய பிரதமர் சொல்லுவதால் மட்டும் நீங்கள் கேட்கிறவர்கள் அல்ல. ஆனால் நான் குறிப்பிடுகிறேன், இந்த நாட்டினுடைய உண்மையான சகவாழ்வு, உண்மையான இனாக்கியம், இந்த நாட்டிலே உண்மையான ஒரு இனங்களுக்கு இடையிலான நிரந்தர வாழ்வு என்பது இரண்டு தேசிய இனங்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டும்.
ස්තුතියි ගරු මන්ත්‍රීතුමා.
தமிழர்கள் ஒரு தேசிய இனமாக இந்த நாட்டிலே அங்கீகரிக்கப்பட்டு அவர்களுடைய ஹோம்லேண்ட், அவருடைய மரபு வழி தாயகம் அங்கீகரிக்கப்பட்டதாக ஒரு தீர்வை முன்வையுங்கள். இலங்கை என்கிற நாடு இந்த உலக படத்திலே எவ்வளவு ஒரு பொருளாதார வல்லமை பொருந்திய ஒரு பொருளாதார வல்லரசாக மாறும் என்பதை சிந்தித்து பாருங்கள். அந்த நல்லெண்ணத்தை உருவாக்குங்கள், நாடும் செழிக்கும், நாங்களும் இந்த மண்ணிலே வாழலாம் என்பதை நான் உங்களிடம் பதிவு செய்து நிறைவு செய்கிறேன்.
ස්තුතියි මන්ත්‍රීතුමා, අවසන් කරන්න.
தமிழீழ விடுதலை போராட்ட வழித்தடத்தில் நிலைத்து நிற்கும் பிரமுகனாகிய தம்பாப்பிள்ளை மகேஸ்வரன் அவர்களது இழப்பு எம்மை ஆறா பெருந்துயரில் ஆழ்த்தியுள்ளதாக நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் பிரதமர் விஸ்வநாதன் ருத்ரகுமாரன் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் பிடியிலிருந்து விடுபட்டு ஈழத்தமிழினம் சுதந்திரமாக வாழ தமிழீழமே ஒரே தீர்வு என்ற நிலைப்பாட்டை உறுதி பூண்டவர்.
Sinhala இராணுவ இயந்திரத்தினை தகர்த்தெறிய தமிழீழ இராணுவம் என்ற கட்டமைப்பினை உருவாக்கும் முனைப்பில் ஈடுபட்டவர். அதன் காரணமாக சிங்கள அரச பயங்கரவாதத்தினால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் பனாகுடை சிறைக்கூண்டை தகர்த்து அங்கிருந்து வெளியேறிய முதலாவது தமிழ் போர் கைதி, அதாவது அரசியல் கைதி என்ற பெயரை வரலாற்றில் தனதாக்கியவர். சிங்கள பேரினவாதத்தில் வெலிக்கடை சிறையில் ஐம்பத்து மூன்று தமிழ் போர் கைதிகள் கொடிய முறையில் படுகொலை செய்யப்பட்ட போது அதிலிருந்து உயிர் தப்பி பின்னராக மட்டக்களப்பு சிறை உடைப்பினை மேற்கொண்டு அங்கிருந்து பல தமிழ் அரசியல் கைதிகளை வெளியேறுவதற்கு வழியமைத்தவர் ஆவார். தம்பாப்பிள்ளை மகேஸ்வரன் அவர்கள் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டிருந்தார். கிளிநொச்சி காவல் நிலையத்தின் மீதான தாக்குதல், யாழ் கோட்டை நிலையை கொண்டிருந்த இராணுவத்தினர் மீதான தாக்குதல் என பல்வேறு களங்களிலும் தம்பாப்பிள்ளை மகேஸ்வரன் ஆற்றிய பங்கு வரலாற்று வழித்தடத்தில் முக்கிய பக்கங்களாக உள்ளன. காலச்சுழல் அவர் தலைமை தாங்கிய தமிழீழ இராணுவத்தை தொடர முடியாத சூழலில் போராளிகளை தமிழீழ விடுதலை புலிகளுடன் இணையுமாறு கூறியிருந்ததோடு இயலாவிடின் விடுதலை போராட்டத்துக்கு இடையூறு விளைவிக்காமல் இருக்குமாறும் அறிவுறுத்தினார். தமிழீழ அரசை உருவாக்குவதற்காக வாழ்ந்து மடிந்த அமரர் தம்பாப்பிள்ளை மகேஸ்வரன் அவர்களுக்கு நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் தனது மரியாதை வணக்கத்தினை இத்தால் தெரிவித்துக் கொள்வதாக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.